நாங்கள் இருக்கிற ஊர்லேருந்து இந்த பக்கம் போனால் திருச்செந்தூர், அந்த பக்கம் போனால் காயல்பட்டினம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து சரி காயல்பட்டினம் பீச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிளம்பியாச்சு. ஒரு சாயங்கால நேரத்தில் போனோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். எல்லா பீச்சுக்குமே பொதுவாக இந்த காற்று வாங்குறது, அப்புறம் சுண்டல் வாங்கி சாப்பிட்றது இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் காயல்பட்டினம் பீச் மட்டும் அப்படி ஒரு ஸ்பெஷல். ஏன்னா இந்த காயல்பட்டினத்தில் கிடைக்கிற கறி கஞ்சி, வாடா, சமோசா, அதுலேயும் கறி சமோசா என்னென்ன உண்டோ அத்தனையும் அவங்களுடைய ஐட்டங்கள் எல்லாமே அங்கே வச்சுருப்பாங்க பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் வாங்கி சாப்பிட்றதுக்கு. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா, சுட சுட வாங்கி சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காக ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டம்ளர் கறி கஞ்சி வாங்கிக்கிடுவோம். அப்புறம் குடிச்சு முடிச்சுட்டு திருப்பி இடையில கொஞ்சம் கொஞ்சம் அது இதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்பி அதுக்கப்புறம் ஒரு கறிக்கஞ்சி. இந்த தடவை நாங்கள் வாங்கினதை பார்த்துட்டு அந்த அக்காவே, ஏம்மா கறிக்கஞ்சி நல்லா இருக்கா அப்படின்னாங்க. ஆமாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டு ரெண்டாக வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வாடா, சமோசா, அதுக்கப்புறம் கொஞ்சம் போய் கடற்கரையில் கால் நனைச்சிட்டு இந்த மாதிரி ரொம்ப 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 சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த காயல்பட்டினம் பீச்சு. மொத்தத்தில் இந்த பீச்சுக்கு காற்று வாங்க போகிறோமோ இல்லையா, நல்லா சாப்பிட போகலாம் பார்த்துக்கோங்க. கறி கஞ்சிலாம் ஒரு டம்ளர் வந்து இருபது ரூபா அப்படி சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த கறி சமோசாவும் இருபது ரூபா. எல்லாமே இந்த இருபது ரூபா, முப்பது ரூபா, பத்து ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த காடை முட்டை வந்து முப்பத்தஞ்சு ரூபா என்னமோ அந்த மாதிரி, ஒரு முட்டை அஞ்சு ரூபா கணக்கில் அப்படி போடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு நூறுரூவா ஒரு நூற்றம்பது ரூபா இருந்தாலே கொஞ்சம் ஒரு ஆளுக்கு நல்லா காணும் பார்த்துக்கோங்க. நல்லா செழிப்பாக வாங்கி அப்படி அப்படி சாப்பிட்டுக்கலாம். அந்த குருத்து மட்டும் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு குருத்து வந்து முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, அது வரைக்கும் அந்த சைஸுக்கு தகுந்தா போல் அப்படி விற்காங்க. நாங்கள் கடைசி இந்த வாடாவை வாங்கி சாப்பிட்டுட்டு ஃபைனல் டச் அப்படி கிளம்பிட்டோம்.